அடுத்ததாக எழுத்தாளர் சவிதா, சேலத்தை சேர்ந்தவர், இப்போது சென்னையில் வசிக்கிறார். சின்னத்திரை தொடர்களில் வசனகர்த்தாவாக பணிபுரிகிறார். 2019இல் கவிதைகளை எழுத ஆரம்பித்தவர். இதுவரை கைநிறை செந்தழல், உபாசகி, யாமத்தில் அடர்ந்த மலை, ஊன்முகில் மிருகம் என 4 கவிதை தொகுப்புகளை வெளிவந்துள்ளன. கல்வி, ஆனந்த விகடன், குமுதம், குங்குமம் போன்ற அச்சிதழ்களிலும் இணைய இதழ்களிலும் சிறுகதைகளை வெளிவந்துள்ளன. கானூறு மலர் என்கிற சிறுகதை தொகுப்பு வெளிவந்துள்ளது. 2023இல் 0 டிகிரி பப்ளிஷிங் சிறுகதை போட்டியில் இவரது சிறுகதை விருது பெற்றது. புத்தக விமர்சனம் மற்றும் எழுத்தாளர்கள் பற்றிய கட்டுரைகளையே தொடர்ந்து எழுதி வருகிறார். இத்தகைய சிறப்புகள் கொண்ட எழுத்தாளர் சவிதா அவர்களை கருப்பன் நூல் குறித்து பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். போன வாரமும் இதே ஞாயிற்றுக்கிழமை இதே நேரம் இதே நாற்கரம் அவங்களோட வெளியீடு, புத்தக வெளியீடு. அப்போவும் வந்து ஒரு புத்தகத்தை வந்து வெளியிடுறதுக்கும் போது அவர் புத்தகம் எழுதியவர் வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. உடனே நான் நல்லுக்கிட்டேருந்து மைக்கை பிடுங்கி, கிட்டத்தட்ட மைக்கை பிடுங்கி நான் அந்த புத்தகத்தை படிச்சுட்டேன், நான் சொல்லணும் அப்படி சொல்லி வாங்கி பேசிட்டு தான் போனேன். அவர் 2 நிமிஷம் தான் கொடுத்தாரு. கரெக்டாக 2 நிமிஷம் பேசிட்டு போனேன். ஸோ வந்து அந்த புத்தகத்தை படிச்சுட்டு அதை சொல்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மறுபடியும் அந்த ஒரு வாசகியாக ஒரு இடத்துல நான் வந்து நிற்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. முதல் அதற்கு வாய்ப்பு கொடுத்த சுவடு பதிப்பகம் சீராளன் சிந்தனை கூடல் நிகழ்த்தும் அந்த அறிமுக கூட்டத்துக்கு என்னை கூப்பிட்டதுக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம இந்த இவ்வளவு தூரம் வந்து ஒரு வீட்டில் உட்காந்து ஒரு படத்தை பார்க்கலாம். நிறைய ஓடிடி கூட ரிலீஸ் ஆகிருக்கு, நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. அங்கெல்லாம் போகாமல் நம்ம ஒரு இலக்கிய கூட்டத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயந்தான். இன்னும் கொஞ்ச நாள் இந்த இலக்கியம் வாழும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு. இதில் வந்து கதைகளை வந்து படித்தா மட்டும் போதும், திருப்பி ஏன் அதை பற்றி பேசுகிறோம், இல்லை கதைகளை வந்து திருப்பி ஏன் சொல்ல வைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கதை கேட்குறதுங்கிறதே ஒரு இனிய அனுபவம் நமக்கு. பாட்டி சின்ன வயசில் பாட்டி சொன்னது கதைகள்லேருந்து, அப்பா அம்மா சொன்ன கதை, தூங்க வைக்கிறதுக்கு சொன்ன கதைகள்லேருந்து நம்ம கதை சொல்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனீங்கன்னா அந்த இப்போ இந்த மீடியாவில் இருக்கிறதுனால சொல்கிறேன், நம்ம சினிமா கதைகளை வந்து நம்ம பார்க்குறத விட அந்த இயக்குனர்களும் அந்த கதை சொல்லியும் சொல்லும்போது கேட்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். நேற்று கூட நந்தன் ஸ்ரீதரன் அண்ணன் அவங்க ஒரு பதிவு போட்டிருந்தாங்க, கதை சொல்கிறது எந்த மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அழகாக அதை எழுதியிருந்தாங்க.
நிஜமாவே அது ஒரு நல்ல அனுபவம். நம்ம அந்த கதையை அவர் சொல்ல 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 அப்படியே துடிச்சு போயிடுவோம். சில சமயம் அந்த நாட் ஒவ்வொன்றா அவிழ்த்துட்டு அதை சொல்லும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அந்த கதைகளை நம்ம திருப்பி திருப்பி பேசும்போது கிடைக்கிற அனுபவங்களே தனி. இப்போ வந்து பவா செல்லதுரை அவர்கள் வந்து ஊர் ஊராக போய் சொல்லும்போது எதுக்கு நம்ம அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு போகலாமே, படித்த கதையை திருப்பி நம்ம ஏன் கேட்க போகிறோம் அப்படின்னா அந்த கதைகளை பற்றி நம்ம இன்னும் அதை கேட்கிற அந்த அனுபவம்னு இருக்குல்ல, வாசிப்பு அனுபவம் ஒன்றுன்னா அந்த கேட்குற அனுபவம் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம அந்த கதைகளை பேசுறது அவ்வளோ நல்லது. முதல்ல அந்த கருப்பன் தொகுப்பு, இந்த கருப்பன் தொகுப்பு முழுவதும் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அத்தனை வாழ்க்கை இருக்குது, அத்தனை அனுபவங்கள் இருக்குது, தரவுகள் இருக்குது, கடிதங்கள் இருக்குது. முக்கியமாக நான் அதில் பார்த்தது கடிதங்கள். அந்த கடிதங்கள் இருக்குது. கடிதம்லாம் வழக்குழிஞ்சு போன காலம் இல்லையா அது. ஒரு வீட்டில் ஒரு இன்லேண்ட் லெட்டரோ ஒரு 15 பைசா கார்டுலேயோ நம்ம எத்தனை விஷயங்களை நம்ம கடத்திருப்போம். அந்த 15 பைசா கார்டை பார்த்தா நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த இன்லேண்ட் லெட்டரை பிரித்து அந்த மூலையிலலாம் எழுதி வைப்போம். அந்த பிரிக்கிற மூலையிலலாம் கொஞ்சம் இணுக்கி இணுக்கி எழுதி அனுப்பின அந்த ஞாபகங்கள்லாம் வந்து அது வெறும் ஞாபகங்கள் தானா, அது ஒரு வாழ்க்கை இல்லையா? அதுக்கு கடன் கேட்டு எழுதுனதாகட்டும், வர சொல்லி எழுதுனதாகட்டும், ஒரு துக்கத்துக்கு விசாரிக்கிறதாகட்டும், இல்லை சடங்கானதை வந்து தன்னுடைய அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ சொல்லி ஒரு அம்மா எழுதுறதும் ஆகட்டும், அதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு வாழ்க்கையை நம்ம அப்படியே நம்ம நகர்ந்துட்டு வந்துட்டோமே, அந்த வாழ்க்கையில் போய் நம்ம திரும்பி வாங்குறோம் அப்படிங்கிறது ஒரு லூப் தான் நம்ம. எனவே சில சமயம் நமக்கு அந்த டேஜாவு அப்படியெல்லாம் தோணும், இது ஏற்கனவே நடந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். சில சமயம் நம்ம அந்த வாழ்க்கையவே நம்ம திருப்பி வாழ்ந்துட்டு இருக்கோமோ அப்படிங்கிறது கூட அது ஒரு தியரி இருக்குது. நம்ம திருப்ப திருப்ப செக் பண்ணிட்டுக்கிட்டே இருக்கோம் நம்ம வாழ்க்கையை அப்படிங்கிற ஒரு தியரியும் நான் அந்த சமயம் எடுத்துக்கிறது உண்டு. அதில் வந்து நிறைய இடங்களை பற்றி சொல்லிட்டு போகிறாரு. ஸ்வீடிஷ் மருத்துவமனை திருப்பத்தூரில் இருக்குது. அதுக்கு ஒரு ஆங்கிலேயர் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மருத்துவமனையை உருவாக்கினார். அதை பற்றியெல்லாம் இந்த கதைகளில் இருக்குது. அப்புறம் வந்து அந்த ஃப்ரைட் சிஸ்டத்தை பற்றி சொல்கிறாங்க. மாரநாட்டு கண்வாய் வந்து எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நிறைய தரவுகள், நிறைய தகவல்கள், இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த மாதிரி நிறைய வாழ்க்கை அனுபவங்கள், மனிதர்கள், மனிதர்களுடைய உணர்வுகள், அன்றைக்கு இருந்த காலகட்டத்துக்குள்ள வந்து எந்த விஷயங்களெல்லாம் முன்னிறுத்தப்பட்டது, எந்த உணர்வுகளுக்கெல்லாம் நாம் முதலில் மதிப்பளிக்க வேண்டும், பணம், சொத்து போன்ற விஷயங்கள் எல்லாம் எந்த அடுக்கில் இருந்தன அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம எப்படி சொல்ல போகிறோம். இப்போ அந்த முதல்ல வந்து தலைப்பு எடுத்துட்டிங்கனாவே கருப்பன். கருப்பு வந்து எப்போவுமே அட்ராக்ட் பண்ண ஒரு ரொம்ப கவர்ந்து இழுக்கிற ஒரு விஷயம். கருந்துளையே அப்படிதான். ஒரு யூனிவர்சலாக என்ன சொல்கிறாங்க, கருந்துளையே வந்து கவர்ந்து இழுக்கிற ஒரு விஷயம், எதை போட்டாலும் அது இழுத்துக்கும் அப்படிதான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கருப்பு புடவையை வந்து எல்லா இடத்துக்கும் நாங்கள் கட்டிட்டு போயிட முடியுமா? கருப்பு புடவை பட்டு புடவையாக வாங்காதன்னு வீட்டில் திட்டுவாங்க. ஏன்னா ஒரு விசேஷத்தை கட்டிட்டு போயிட்டா எப்படி நீ என் விசேஷத்துக்கு இந்த கருப்பு புடவையை கட்டிட்டு வரலான்னு கேட்டுருவாங்க. கருப்பு ஒரு வகையில் ஒதுக்கப்பட்டாலும் அந்த கருப்பு திருப்பி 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 நம்மளை ஈர்க்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கணவனை இழந்த பெண்கள் வந்து பொட்டு வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காலத்துலேருந்து என்னோட ஜென்ரேஷன், நான் அந்த சின்ன பொண்ணாக இருக்கும்போது தான் அந்த கேள்வி கேட்குறோம். நான் என் பாட்டியை பார்த்து கேட்குறேன், நீ ஏன் பாட்டி என்னை வந்து பொட்டு இல்லாமல் இருந்தால் வீட்டில் திட்டிகிட்டே இருப்பாங்க, பொட்டு வைக்கல பொட்டு வைக்கல, வளையல் போடலை, மணி போடல, அப்படி திட்டிகிட்டே இருப்பாங்க. நான் சொல்லுவேன், இவ்வளோ என்ன திட்டுறல, நீ ஏன் பொட்டு வைக்க மாட்டேங்கிற அப்படின்னு என் பாட்டிக்கிட்ட கேட்டால், இல்லைம்மா நான் வைக்கக்கூடாது. அப்போ அந்த கணவனை இழந்த பெண்கள் பொட்டு வைக்கக்கூடாதுங்கிறத மாற்றணும். அதெல்லாம் முடியாது, நீ வெய், நீ பொட்டு வை, நீ பொட்டு வைன்னாங்க. அது பண்ணும்போது அப்போது பொட்டு வைக்க ஆரம்பிக்கிறாங்க. எந்த பொட்டு வைக்கிறாங்க? கருப்பு பொட்டு தான் வைப்பாங்க. நல்லா கவனித்து பாருங்கள், அந்த பெண்கள் வந்து கருப்பு பொட்டை தான் வைப்பாங்க, மெரூன் பொட்டு வைக்க மாட்டாங்க. நாங்கள் கருப்பு பொட்டு வச்சா திட்டுவாங்க, நீங்கள் ஏன் கருப்பு பொட்டு வச்சுருக்க, கருப்பு பொட்டெல்லாம். அப்போது நீங்கள் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நகரும்போது கூட அங்கேயுமே ஒரு பாரபட்சங்கள் காமிக்கப்பட்டுட்டே தான் வந்திருக்கு. ஒரு கருப்பு, அதே மாதிரி குலதெய்வத்துக்கு ஆகாது கருப்பு துணி உடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிற குடும்பங்கள் நிறைய இருக்குது, இன்னும் இருக்குது. இது கருப்பு உடுத்தக்கூடாது, இதை கருப்பு செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. இதே மாற்றி ஒரு நல்ல அனுபவமாகவும் இருக்குது. சில வீட்டுகளில் வந்து இந்த 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் கருத்தரித்த பெண்ணுக்கு மசக்கை புடவையாக கருப்பு புடவை எடுத்து கொடுக்கறது உண்டு. அந்த ஒரு வழக்கமும் இருக்குது. அதான் இந்த கருப்பு நம்ம வேணாம் வேணான்னு ஒதுக்கினா கூட, ஆனால் பாதி வந்து நம்ம கபோர்டில் பாதி கருப்பு தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கருப்புங்கிற ஒரு விஷயம் வந்து இதாக இருக்கும். அந்த திஷ்டி பொட்டு, கருப்பு கயிறு, பிளாக் மேஜிக்கில் கருப்பு வருது, வீட்டில் கருப்பு பூனை வச்சுக்கிறது, இது எல்லாமே வந்து அந்த கருப்பு வந்து எவ்வளவு தூரம் நமக்கு வந்து அது நெகட்டிவ்னு திருப்பி திருப்பி சொல்லி கொடுத்தா கூட அது நெகட்டிவ் கிடையாது. நாம் அந்த கருப்பு நம்மளை நோக்கி எவ்வளவு தூரம் இழுக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயந்தான். கருப்பன் வந்து ஒரு குலதெய்வம், ஒரு முன்னோர், நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. அந்த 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 கதையில் வந்து அந்த கருப்பன் பற்றியா அவர் ஏன் வந்து கருப்பனாக மாறினார், அந்த கருப்பனை அவங்க ஏன் கும்பிட ஆரம்பித்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. நம்ம முன்னோர்கள் தான் நம்ம குலதெய்வங்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே வந்து அவங்களவங்களுடைய ஒரு நம்பிக்கை சார்ந்து ஒரு விஷயம் இருக்குது. நம்ம குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை வந்து எதனால் வந்துச்சு அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு இடத்துல வைக்கிற இடம் தான் நம்ம கடவுள்.
கடவுள் ஏதோ நம்மளை தண்டிச்சிட்டாரு, நாம் என்ன பாவம் பண்ணோமோ நம்மளை தண்டிச்சிட்டாரு, இல்லை அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு நம்பிக்கை, இல்லை என்ன பண்ணுறது, கடவுள் காப்பாற்றிடுவார், இன்றைக்கி கஷ்டம் கொடுத்தாலும் நாளைக்கு நம்மளை காப்பாற்றிடுவார், அப்படி ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு இயக்கம்தான். ஒரு ஒரு எந்த ஆதரவும் இல்லாத ஒரு பெண்ணுக்கு வேறு வழியே இல்லாமல் ஒரு நம்ப தொடங்குகிற ஒரு நம்பிக்கை தான் அது. தெய்வ நம்பிக்கையா, முன்னோர் நம்பிக்கையா, கடவுள் நம்பிக்கையா இல்லை, அது ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான். அது வந்து ஒரு ஆண் ஒரு ஆட்கள் மூலமாக கிடைக்கலாம், ஒரு மனுஷங்க மூலமாக கிடைக்கலாம், ஒரு பொருளாதாரம் மூலமாக கிடைக்கலாம். ஆனால் ஒரு ஆதாரம் என்ன வேணும் நமக்குன்னா ஒரு நம்பிக்கை. எங்கள் இதில் வந்து ஒரு இந்த பூஜை பண்ணும்போது அந்த சிறு தெய்வங்கள் எல்லாரையும் நம்ம கூப்பிட்டு வச்சு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், சிறு தெய்வங்கள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்களாக தான் இருக்க முடியும். இவர் நல்லு பேசும்போது சொன்னார், பெண்களை வந்து கௌரவ கொலை, இந்த தோப்பாவில் படித்தது தான் நம்ம, கௌரவ கொலை பண்ணவங்கெல்லாம் தெய்வம் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுமங்கலி பூஜைன்னு ஒரு பூஜை உண்டு. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் இறந்து போனவங்களெல்லாம் வச்சு அந்த பெண்களுடைய பெயர்களெல்லாம் படித்து சொல்லுவாங்க. அதில் வந்து இந்த சுமங்கலியாக இறந்து போனவங்களை மட்டும் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் அதையெல்லாம் வந்து கேள்வி கேட்டிருக்கோம். இப்போ தான் கேள்வி கேட்குறதே தப்பு, ஏன்னு கேள்வி கேட்குறதே தப்புங்கிறத சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. கேள்வி கேட்டு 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 தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம உருவாக்கிக்கிறோம், ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி எல்லா குடும்பங்களிலுமே வந்து ஒரு முன்னோர் வழிபாடு, நீத்தார் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் கொண்டு வந்திருக்கிறதே வந்து அந்த ட்ரெடிஷ்னலை அவங்க பண்ண நன்மையை, அவங்க இந்த ஒரு அவங்களுடைய லெகசிக்கு அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வழிபாடுகள் எல்லாம் வந்திருக்கும் அப்படிங்கிறத நமக்கு தோணுது. அதுவும் அந்த கதையோட முடிவுலேயே வந்து அது வந்து எந்த மாதிரி முடியுது அப்படிங்கிறத வந்து கதாசிரியர் ரொம்ப அழகாக அதை சொல்லிட்டாரு. இப்போ வந்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம இதெல்லாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறோம்? நிறைய வார்த்தைகள் இருக்குது. புற ஊத்துறதுன்னு சொல்லி நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் சொன்னோம்னா தெரிய மாட்டேங்குது. இருக்கிறதுலையே சிம்பிளான வார்த்தை அது, புற ஊத்துறது. சில இடத்துல புற ஊத்துறதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போல்லாம் ரெடிமேடாக தயிர் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் வந்து மாவு வந்து இட்லிக்கு இத்தனை, உளுந்து கத்தனை அப்படின்லாம் கூட சொல்ல தேவையில்லை. ஏன்னா மாவுன்னா ரெடிமேடாக கிடைக்கிறதுன்னு நிறைய பேர் நினச்சி வச்சுருக்கிறாங்க. நம்ம சொல்கிறது நம்ம அடுத்த தலைமுறையை பார்க்கணும். நம்ம இப்போ இருக்கும்போதே நமக்கு இதெல்லாம் தெரியும் அப்படிங்கிற முடியாது. அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்லி கொடுக்கும்போது ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, நான் வெங்காயத்தை பிரித்து வைக்கட்டுமான்னு. என்னது வெங்காயத்தை பிரித்து வைக்கிறியா அப்படின்னா வெங்காயத்தை உரித்து வைக்கிறத தான் அவங்க வந்து அப்படி சொல்கிறாங்க. நல்லா பொடுசான இருக்குது. நிறைய வார்த்தைகள் உண்டு. இவங்க புதுக்கோட்டை பக்கம் வந்து இட்லியா வெள்ளனை எழுந்திரிச்சு இட்லி அவிச்சு வச்சிட்றேன் அப்படிம்பாங்க. அந்த வெள்ளனை எந்திரிக்கிறது, அவிச்சு வைக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு வட்டார வழக்கு வார்த்தை தான். ஆனால் அதையெல்லாம் நம்ம வந்து நம்ம ஒக்கபில்லரி நம்மளோட எவ்வளவு தூரம் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நொரநாட்டியம் பேசாத, இதெல்லாம் வந்து அவரோட இதில் வந்து கதைகளில் நிறைய வட்டார வழக்கு வார்த்தைகள். நொரநாட்டியம் பேசாதங்கிறது எவ்வளோ அழகான வார்த்தை.
சும்மா நொய்யு நொய்யுன்னு பேசிகிட்டு இருக்காத அப்படிங்கிறத தான் நொரநாட்டியம் பேசாத. நம்ம நொரநாட்டியம் டக்குன்னு திரும்பி நீங்கள் புதுக்கோட்டையா அப்படின்னு சொல்லி கேட்பேன். அந்தளவுக்கு வந்து அந்த வார்த்தை வந்து ஒரு இடத்தை குறிப்பிடுது, ஒரு குறியீடாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு முக்கியம். கடகம், கடகம்னா தெரியுமா உங்களுக்கு? ஒரு பொட்டி, ஓலை பொட்டி. இந்த ஒரு இப்போல்லாம் ட்ரேன்னு சொல்கிற மூடி போட்ட ட்ரே பாக்ஸஸ்லாம் நம்ம டிமார்ட்டில் வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்களா, அந்த மாதிரி ஒரு கடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊர் பக்கம் ஓலைப்பெட்டியில் வச்சுருப்பாங்க, கொஞ்சம் பணக்காரங்க வெளியில் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி கடகம். அந்த மாதிரி ஊர் ஊராக நம்ம அந்த பாத்திரங்கள், நம்ம சமையலறை உபகரணங்களுக்கெல்லாம் எத்தனை பேர் இருக்குது? அருவாமனை இருக்குது, துருவாமனை இருக்குது, அதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நேராக இப்போ கத்தியில் வச்சு டக் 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 டக்குன்னு கட்டி போட்டுற வேண்டியது தான். அதே மாதிரி முறத்துக்கு வந்து சொலம்பாங்க, சொலகும்பாங்க. அதான் என்னோட ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு மாதிரி சொலகும்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேர் இருக்குது. இந்த தண்ணி எடுத்துகிட்டு போகிற பாத்திரங்கள், தண்ணியை சேமிக்கிற பாத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு பார்த்தீங்கன்னா அண்டா, போனி, யானம், சருவம், சட்டி இன்னும் போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் அடுக்குன்னா ஒரு வேற பேர். இப்போது எங்கள் வீட்டில் போயிட்டு கல்யாணம் ஆன புதுசில் வந்து நான் போய் அண்டா எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க. அண்டான்னா நமக்கு என்னென்னா வாய் அகலமாக இருக்கிறது அண்டா. ஸோ நம்ம போய் அண்டாவை போயின்னா அந்த இப்படி இருக்கும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு போனேன். அது அண்டா இல்லை அப்படின்ட்டாங்க. கடைசியில் என்ன அண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடமே இப்படி, அதாவது வாய் அகலமாக ஒரு இருக்கும் இல்லையா, அதை தான் அண்டா அப்படி. அதாவது ஒவ்வொரு வட்டாரத்துலேயும் எப்படி மாறுது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். இது எல்லாம் நம்ம எப்படி, ஏன்னா வீட்டில் வந்து வெறும் பைப்பில் தான் தண்ணி வருது, இப்போ ஆர்வோ வாட்டரில் தான் தண்ணி வருது. அப்படியே போனாலும் மினரல் can water வச்சு இப்படி இப்படி இப்படியே அடித்து தண்ணி எடுத்து குடிச்சிட்டு போயிட்டு இருக்கோம். சொம்பு தஞ்சாவூர் பக்கம் தும்பாம்பாங்க. ஒவ்வொரு இடத்துக்குமே ஒவ்வொரு பேர் இருக்கு. சலம்னு ஒரு வார்த்தை உண்டு தஞ்சாவூர் பக்கம். நான் அதை ஒரு இடத்துல நான் பயன்படுத்தப்ப தஞ்சாவூர்காரர் வந்து கேட்டார், நீங்கள் தஞ்சாவூரா அப்படின்னு. தஞ்சாவூர் இல்லைங்கன்னா சலம் சீழுங்கிறத வந்து தஞ்சாவூரில் தான் சொல்லுவாங்க, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு வந்து இந்த வட்டார வழக்கு சொற்களை தேடுறதுல அவ்வளோ ஒரு ஆர்வம் இருக்கும். அது அது என்ன என்ன அது மாதிரி ஒவ்வொருத்தருங்கிட்டையும் பேசும்போது மக்களே அப்படின்னு சொல்லி நம்ம நாகர்கோயில்காரங்க கூப்பிட்றதாகட்டும், தஞ்சாவூர்காரங்க இங்கே வந்துரு அப்படின்னு சொல்லி தஞ்சை பிரகாஷ் நாவலில் படிக்கிறதாகட்டும், அதெல்லாம் வந்து எப்படி நம்ம கிட்ட பதிவாயிருக்கு அப்படின்னா இந்த கதைகள் மூலமாக தான். அந்த கதைகளில் இருக்க வட்டார வழக்கு. ஏன்னா இப்போ அவர் சொன்னார், ஒரு எழுத்தாளன் வந்து அவன் வட்டார வழக்கை கூட சரியாக எழுத முடியலன்னா என்ன எழுத? உண்மை, நம்மளுடைய வாழ்க்கையை, நம்ம பார்த்த வாழ்க்கையை, நம்ம அணுக்கமாக உணகுனதை நம்ம அதை பதிவு பண்ணணும். பதிவு பண்ணால் மட்டும்தான் இது ஒரு டாக்குமெண்ட் ஆகுது, அடுத்த தலைமுறைக்கு தெரியுது. இப்போ நான் அது என்னன்னு நான் யோசிக்கிறேன், அது என்னன்னு எனக்கு புரிஞ்சுக்கிறேன். இப்படிதான் வார்த்தைகளும் சரி, வழக்கங்களும் சரி, கதைகளும் சரி, மனிதர்களும் சரி, ஒருவருக்கொருவர் அறிமுகமாக முடியும், தெரிந்து கொள்ள முடியும். இதுக்காக தான் நமக்கு தெரிஞ்ச வாழ்க்கையை பதிவு பண்ணுங்க, நமக்கு அணுக்கமான வாழ்க்கையை பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்றது அதுக்காக தான். இப்போ கொம்பன் கதையை பற்றி தான், கொம்பன் கதையை அவங்க பேசினாங்க. இருந்தாலும் நான் கொம்பன் கதையை பற்றி சொல்லணும்.
கொம்பன் கதைகள் படிக்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, ஒரு கார்ப்பரேட் உலகம் அது. கார்ப்பரேட் உலகத்தில் அதாவது வேகமாக மட்டும், கொஞ்ச நாள் நான் அபுதாபியில் இருந்திருக்கேன். ஸோ அந்த ரோடு ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் தெரியும். இந்த வேகமாக தான் போய் ஆகணும். இங்கே வந்து வேகமாக போனால் அதான் குறிப்பிட்ட வேகத்தில் போய் ஆகணும், ஸ்லோவாக போகக்கூடாது. ஸோ ஸ்லோவாக போகிறதே தப்பு. அதாவது நீ அந்த வேகத்திலேயே இருக்கணும்னு ஒரு சாட்டையை எடுத்து முடுக்கி விடுற ஒரு ஓட்டம் தான் அங்கே. ஒரு இயந்திரமயமான ஒரு ஓட்டத்தில் தான் அந்த கதை ஆரம்பிக்குது. அந்த கதைகளில் வந்து துரத்திட்டே இருக்காங்க. ஒரு சாட்டை, அவர் கண்ணுக்கு தெரியாத ஒரு சாட்டை அவரை துரத்திட்டே இருக்கு. நீ போய் இதை அச்சீவ் பண்ணு, நீ இதை போய் அடையணும் நீ. அந்த இடத்துல வந்து ஒரு மனிதன் என்ன ஆகுறான் அப்படின்னா ஒரு விலங்கா மாறுறான். ஒரு விலங்கா மாறி தன்னுடைய இலக்கை எட்டணும். ஆனால் அந்த இலக்கு யாருக்கு, எதுக்கு அப்படிங்கிறது எதுவுமே அவனுக்கு தெரியாது. ஆனால் அந்த இலக்கை எட்டணும். தன்னுடைய உடல்நிலையை மனநிலையை மறந்து அந்த இலக்கை எட்ட ஓடுகிற ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த பன்னாட்டு வர்த்தகம், பன்னாட்டு மனிதர்கள் எல்லார் முகமையும் ஒவ்வொருத்தராக ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது ஒருத்தரை சந்திக்கிறாரு. அவர் வந்து அந்த ஊரோட பெரிய கட்டவர். ஆனால் அந்த ஒரு பெரிய கட்டு அந்த இடத்துல கட்டுண்டு இருக்காரு. ஒரு விலங்கை கால் கட்டி ஒரு யானையை கூட்டிகிட்டு வந்து நாமெல்லாம் பிச்சை எடுக்க வைக்கிறோம்ல, ஒரு யானையை கூட்டிகிட்டு வந்து காலில் ஒரு சங்கிலியை போட்டு அதுக்கு வேற கொலுசு வேற நம்ம போட்டு விடுவோம். அப்படியெல்லாம் பார்த்து அழகு பார்த்து ஒரு எவ்வளவு பெரிய ஒரு மிருகத்தை நம்ம வந்து இது பண்ணுற மாதிரி தான் அப்படியே ஒரு ஊரில் அவர் ஒரு பெரிய கட்டவர். அவர் உட்காந்து பேசிகிட்டு இருப்பார். ஒரு 5 நிமிஷம் இளைப்பாறல் தான் இந்த கதையில் வர்ற கதாநாயகன் அந்த தினேஷ் அவருக்கு வந்து ஒரு 5 நிமிட இளைப்பாறல் தான். ஒருத்தருக்காக வெயிட் பண்ணும்போது தான் அந்த பெரிய கட்டை சந்திக்கிறாரு. அப்போ தான் வந்து அது பேசுகிறாரு. அங்கே அந்த பெரிய கட்டோட அவருக்கு நடக்கிற வார்த்தைகள், அவர் ஊருக்கு போய் இதை பற்றியெல்லாம் சொல்லும்போது அந்த ஊரில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரியான உலகம் விரிஞ்சிக்கிட்டே போகுது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மிருகம் வருது. அதில் அந்த மிருகம் வந்து காளை. எனக்கு இரும்பு குதிரைகள் ஞாபகம் வந்துச்சு. இரும்பு குதிரைகள் பாலகுமாரனோட இந்த கதை. கதை நெடுக வந்து பார்த்திங்கன்னா குதிரை வந்துக்கிட்டே இருக்கும். அவல ஆடுகள் கூட இங்கே கொம்புடன் ஜனித்ததாக கீச்சு புனைகள் கொண்டது இங்கே. கூரிய நகமும் பல்லும் யாருக்கும் தீங்கு செய்யா நத்தைக்கும் கல்லாய் ஓடு. பச்சோந்தி நிறத்தை மாற்றும், பள்ளிவால் விஷத்தை தேய்க்கும், குதிரைகள் மட்டும் இங்கே கொம்பின்றி பிறந்ததென்ன? வெறுப்புடன் பிறந்த மாக்கள் பயத்தினை துணையாக கொள்ள, விருப்புடன் பிறந்த குதிரை கொம்பில்லை விஷமும் இல்லை. தர்மத்தை சொல்ல வந்தோர் தடியோடா காட்சி தருவர். குதிரைகள் காதை பாரும் உள்ளங்கை சிவப்பு தோற்கும். இது குதிரைகள் எனக்கு சொன்ன வேதத்தின் 7ஆம் பாடம் அப்படின்னு வந்து பாலகுமாரன் குதிரைகளை பற்றி எழுதியிருப்பார். இதில் அவர் வந்து ஒரு வரி எழுதியிருக்காரு.
நான் அந்த பத்தியை படிக்கிறேன். அதாவது அந்த உலகம் எப்படி அவரை துரத்துது அப்படிங்கிற மாதிரி, வாள் வீசிக்கொண்டே இருக்க வேண்டும், கன நேரம் நிறுத்தினாலும் கழுத்தறுப்படும் அபாயம் உண்டு, தன்னை புதுப்பித்து கொண்டு எப்போதும் தலையுயர்த்தியபடியே ஓடிக்கொண்டிருக்க வேண்டும், உழைக்கும் யாவரும் வெல்ல முடியும், சாதிய ஏற்றத்தாழ்வுகளோ மத ரீதியான அரசியலோ இன்றி திறமை இருப்பவர்களுக்கெல்லாம் கதவுகளையும் துபாய் திறந்து போட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அது கிட்டத்தட்ட வந்து இந்த இடத்துல தான் நான் வந்து அந்த இடத்துல அந்த கொம்பன்கிறது யார், அந்த கொம்பன்கிற ஒரு காளை, எப்பேற்பட்ட ஒரு காளை தன்னுடைய உடல் நலம் குன்றிய போது தன்னுடைய இலக்கை அடைய முடியாமல் தவிக்கிறதோ அதே போல அந்த கம்பேரிசன் அந்த கதைக்குள்ள ஒரு இடத்த கொண்டு வராரு. ஒரு விலங்கை கொண்டு வந்து அந்த விலங்குடைய பிரச்சனைகளை சொல்ற மாதிரியே அவருடைய பிரச்சனைகளையும் ஒன்னொன்னா கொண்டு வந்து கடைசியில அது ஒரு இடத்துல பயணிக்குது. அந்த கடைசியில வர்ற அந்த கதை சொல்லிக்கான குரல் இங்க இல்லாம இருந்திருக்கலாம்ங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. அந்த கதை சொல்லி லேசா இதுல குறுக்கிடுறாரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது. இந்த கொம்பன் கதை வந்து எனக்கு அவ்வளவு பிடிச்சிருந்தது. அதோட அந்த காளை, அந்த வடிவங்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா வந்துட்டு இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிணறு கதையை தான் நானும் சொல்ல போகிறேன். முதல்ல வந்து மறவமங்கலம் அப்படிங்கிற இடத்தோட பெயர் காரணத்தை சொல்கிறேன். அதான் இதில் வந்து நிறைய தரவுகள் இருக்குது. என்னென்ன சொல்ல முடியுமோ, எவ்வளவு தூரம் இடத்தை பற்றியும் அங்கே இருக்க விஷயங்களை பற்றியும் சொல்ல முடியுமோ அதையெல்லாம் சொல்லிக்கிட்டே போகிறாரு. ஒரு கூட்டு குடும்பத்தை பற்றி சொல்கிறாரு. கூட்டு குடும்பம் வந்து இது வந்து இந்த ஒரு கதை வந்து கிட்டத்தட்ட ஒரு குறு நாவலுக்கான ஒரு களம். அந்த அளவுக்கான மனிதர்கள் விவாதிக்கப்படுகிறார். ஒவ்வொரு மனிதனுடைய கேரக்டராக இருக்கையும் ஒவ்வொன்றா கொண்டு வந்திருக்காரு. அத்தனை மனிதர்களை அவர் பார்த்துருக்காரு. அதில் வந்து யாரும் யாருடனும் இல்லைன்னு சொல்லிட்டு உமா மகேஸ்வரியோட ஒரு நாவல் இருக்கு. அது ஒரு கூட்டு குடும்பத்தை பற்றின கதை தான். அவ்வளவு அதில் வந்து மனிதர்கள் விவரிச்சுக்கப்பட்டே வருவாங்க. ஒரு கதவு இருக்கும். அந்த கதவை எப்படி வந்து திறக்கிறாங்க அப்படிங்கிறதுல வந்து அது உள்ளே வர்றது யாருங்கிறத புரிஞ்சுப்பாங்க. அதாவது அது கோபமாக தள்ளுறாங்களா, நிதானமாக தள்ளுறாங்களா, மொல்ல தட்டுறாங்களா அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளேயே எஜமானர் வராரா, அந்த வீட்டுக்குள்ளேயே மகன் வருகிறாரா, இல்லை வந்து விளையாடுற பசங்க வராங்க அப்படிங்கிறத வந்து கேட்டுருவாங்க. ஒரு படம் ஞாபகத்துக்கு வருது, அழகிய தீயேன்னு ஒரு படம், நல்ல படம். பிரசன்னா கோபிகா நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா வாசலில் அவள் செருப்பை விட்டுட்டு உள்ளே போவாள். ஒவ்வொரு முறையும் பிரசன்னா உள்ளே வரும்போது பார்ப்பாரு, செருப்பை எப்படி விட்டுருக்கா அப்படின்னு பார்ப்பாரு. நேராக இருக்கும், கோணையாக இருக்கும், கண்ணாபின்னான்னு இருக்கும். ஸோ அப்போ குழப்பமாக இருக்கா, கோவமாக இருக்கா, இல்லை நேராக அடுக்கி வச்சிருக்கு அப்படின்னு ஒவ்வொரு முறையும் அதை புரிஞ்சுட்டு புரிஞ்சுட்டு உள்ளே போவார். அது ரொம்ப அழகாக ஒரு கவிதையாக இருக்கும் அந்த செருப்பை மட்டும் காமிக்கிறது. அந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்குமே ஒரு ஒரு இடம் இருக்கும். நம்ம அப்பா வந்து இந்த மைண்ட் செட்டில் இன்னைக்கு வந்திருக்கிறாரு, இல்லை குழந்தைங்க தான் இதை வெகுவாக கவனிப்பாங்க. அப்பா இன்னைக்கு வந்து கோவமாக வந்து பெல்ட்டை கழட்டி போட்டாரு, இன்னைக்கு ஏதோ பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிறத முதல்ல உணர்றது குழந்தைங்க தான். இவ்வளோ பிரச்சனையாக போகுது, இது நடக்க போகுது. அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு குறியீடு. அந்த மாதிரி இந்த கிணறுக்கிறதுல வந்து ஒரு குறியீடு என்னன்னா சகடை. சகடைங்கிறது வந்து சகட தோஷம்லாம் கூட சொல்லுவாங்க ஜாதகத்தில். சகட தோஷம் இருந்தால் முன்னும் பின்னும் சித்தர் பாடல் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். முன்னும் சகடைன்னா அந்த கப்பிம்பாங்கல்ல, அது இழுக்கிற அந்த இது, அந்த சத்தத்தை வச்சு அந்த குடும்ப உறுப்பினர்களோட மனநிலையை பற்றி எழுதுறாரு. அந்த சகடை வந்து ரெண்டாகுது. அப்போ அந்த குடும்பம் உடையுது. ஒரு குடும்பம் உடைவதற்கான முதல் வந்து அந்த கிணத்துல தான் அதாகுது. தோட்டம் துறவு வச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க நம்ம ஊர்ல. தோட்டம் தெரியும், துறவுனா கிணறு. தோட்டத்துல இருக்கிற கிணறுக்கு பேரு துறவு. கேணின்னு இருக்கு, கிணறுன்னு இருக்கு. கேணி வேற, கிணறு வேற. அதெல்லாம் இதுல சொல்லியிருக்காங்க. நமக்கு நீர்நிலையே நமக்கு எவ்வளவு இருக்கு, நமக்கு வந்து ஓடை இருக்கு, ஊத்து இருக்கு, குளம், குட்டை, ஒவ்வொன்று வாய்க்கால், ஒவ்வொரு விஷயங்களும் நீர்நிலையை பத்தி அத்தனை இருக்கு. ஆனா இந்த நீர்நிலை ராமநாதபுரம் மாவட்டமே வந்து வறட்சியான மாவட்டம் சொல்லுவாங்க. ஆனா அதுலேயுமே அவ்வளவு ஒரு செழிப்பான ஒரு வாழ்வை வாழ்ந்தவர். ஒரு மழையே பெய்யாதா, இனிமே மழையே பெய்யாதுன்னு சொல்ல முடியாது, பெச்சு தீர்த்துருச்சு இந்த முறையில. துபாயில இந்த முறை நல்ல மழை, இனிமே வந்து மழையே பெய்யாத பாலைவனத்துல இருக்காங்கன்னு இனிமே இவங்களை சொல்ல முடியாது. ஆனா ஒரு வறண்ட நாடு தான் உண்மையிலேயே. அந்த வறண்ட நாட்டுக்குள்ள இந்த நீராதாரம் மிக்க ஒரு இடத்துல இருந்து அங்க போய் அந்த கதைகளை வந்து அவர் திரும்ப கொண்டு வர்ற அந்த ஈரம் இருக்குல்ல, அது வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறது. ஆனா அது சில விஷயங்கள்லாம் சொல்லுவோம், நம்ம சமைக்கும்போது நச்சு புளி கொட்டுறது அப்படிம்பாங்க. நச்சு புளி கொட்டுறதுன்னா இதெல்லாம் நீங்கள் வீடியோவில் கூட யாரும் சொல்கிறது இல்லை. அந்த யூடியூப் வீடியோலாம் நான் பார்ப்பேன், ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்னு. என்னென்னா அந்த காயில் வந்து ஏதாவது மருந்து கிருந்து அடித்து ஏதாவது இது பண்ணியிருந்தாங்கன்னா கூட ஒரு ஒரு புளி தண்ணியில் கொஞ்சம் லேசாக கொதிக்க வச்சா அந்த அந்த உரம்லாம் போயிடும் அப்படின்னு அவர் வானவன் மாலதிக்கு அவரெல்லாம் கரெக்டாக அழகாக சொல்லுவார். அந்த மாதிரி அந்த நச்சு புளி கொட்டி கொதிக்க வைக்கிறது அப்படிங்கன்னு சொல்லுவாங்க. அந்த காயில் இருக்க அந்த அது முக்கியமாக சொன்ன பண்ணீங்க, அந்த கத்திரிக்காயிலலாம் கொஞ்சம் காரம் இருக்கும், அதை கொதிக்க வைக்கிறதுக்காக அதெல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி சில பல விவரணைகள் எதுவுமே வந்து புரியாம புரியாம புரியாமையே நம்ம வந்து நமக்கே முதல்ல பாதி தெரியாது, அதுக்கப்புறம் எல்லாம் பிள்ளைங்க கிட்ட சொல்றதுக்கு. அந்த மாதிரி அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போற விஷயங்களை தான் வந்து இதில் இது பண்றாங்க. இதில் வந்து அந்த கிருஷ்ணன் அப்படிங்கிறவர் வந்து அந்த கிணறு வெட்டுறதுக்கான அந்த கடிதம் இருக்க பார்த்தீங்களா, அந்த கடிதம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அவர் மனைவி செங்கமலம் மூலமாக தான் அந்த கிணறு வெட்டப்படுது. அது ஒரு மனைவியோட ஞாபகமாகவும் அவருக்கு இருக்குது. அந்த கடிதத்தில் வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து இது வேணும், இந்த மாதிரி ஒரு கிணறு வேணும், நமக்கு ஒரு நீர்நிலை வேணும், நமக்கு எல்லாரும் வந்து எடுத்துக்கிறாங்க. எல்லாருடைய அவருடைய ஒரு பெருமையாக அந்த குறியீடு இருக்குது. ஒரு வீட்டுக்கு ஒரு பெருமையாக சில பேர் சொல்லுவாங்க, இது எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பால்கனி வந்து பெருசாக இருக்கும், எங்கள் வீட்டு திண்ணை பெருசு. என் தாத்தா சொல்லுவார், எங்கள் சொல்வாராம், நான் என் தாத்தாவை பார்த்ததே கிடையாது, திண்ணை பெருசு, ஒரு 20 பேர் படுத்து தூங்குவாங்க அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்க மாதிரி அவருக்கு அந்த கிணறு வந்து அவருடைய பெருமையாக இருக்குது. அந்த கிணறு தான் வந்து அந்த குடும்பத்தையே காப்பாத்துதுன்னு நினைக்கிறாரு. கிட்டத்தட்ட வந்து அவர் அந்த கிணறுக்கு போர் போட சொல்லும்போது நம்முடைய கூட்டு குடும்பம் வந்து ஒரு நம்ம அந்த அந்திம காலத்தை நெருங்கிருச்சு அப்படிங்கிறத வந்து அவர் உணர்ந்திருக்காரு. அவர் உணர்ந்து தான் வந்து அவர் சரி பரவாயில்ல, நீ எங்கே போகணும் நீ போ, நீ எங்கே போகணும் நீ அங்கே போ அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றத்தையாக பிரித்து பிரித்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப அது ஒரு நாவலுக்கான களம் தான் அது. அதை விரித்து அழகாகவே எழுதலாம். அவ்வளோ அதில் ஒரு கூத்து கட்டுறவர் ஒருத்தர் வராரு. கூத்து கட்டுறவரை பற்றி அந்த கூத்துக்கு பாட்டு வருது. அந்த கூத்து கட்டுறவங்களுக்கு வெளியில் இருக்கிற மரியாதைக்கும் வீட்டுக்கு இருக்கிற மரியாதை, இன்றைக்கெல்லாம் நமக்கு இருக்கிற மரியாதை மாதிரி இன்றைக்கி நமக்கு இங்கே தான் வீட்டுக்கு போனவொடனே என்ன லஞ்சு செஞ்சங்கிறது தான் ஃபஸ்ட் கொஸ்டின். அந்த மாதிரி கூத்து கட்டுறவங்களுக்கு கலைஞர்களுக்கே உண்டான வாழ்வு இது. கலைஞர்களுக்கு மட்டும்தான் அதை புரிஞ்சிக்க முடியும். அந்த கூத்து மேடையில் அவருக்கு இருக்கிற அதை வந்து ஒரு பொண்டாட்டி வந்து அடித்து கூட்டிகிட்டு போவாங்க, நீ வா நீ முதல்ல வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி அந்த ஒரு கூத்து கலைஞரை பற்றி வருது. அங்கே இருக்க செல்வம் அவர் ஒருத்தர் ஒன்று சொல்கிறாரு. அந்த படிக்கட்டே வந்து ஒரு ஆள் உயரத்தில் ஒரு படிக்கட்டு இருக்குது. அந்த வீடை வந்து அப்படி கண்ணு முன்னாடி நிறுத்துறாரு. இப்படி ஒரு வீடு, இப்படி ஒரு 10 மனுஷங்க இருக்காங்க, பின்னாடி ஒரு கிணறு இருக்கு, இப்படி ஆனப்பட்ட ஒரு வாழ்வு. இந்த வீதியில இருக்கவங்க பூரா இந்த ஊர்ல தான் தண்ணி எடுப்பாங்க. அந்த தண்ணி எடுக்காம இந்த கிணறுக்கு வந்து வத்தாத கிணறு இதுல தான் வருவாங்க. அந்த கிணறையே நாங்கள் மூட போறோம் அப்படின்னா அப்போ மனிதர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு அற்பமானது. அந்த மாதிரி அந்த கிருஷ்ணன் அதுக்கு மேலே அவரால் அதுக்கு மேலே அந்த இடத்துல அவருக்கு ஒண்ணுமே இல்லை, மனைவி இல்லை, குடும்பம் வந்து பிரிய போகிறதுக்கான அந்திம காலம் வந்து விட்டது. அந்த கிணறை மூட போகிறாங்க, அந்த கிணறுக்கு பதில் போர் போட போகிறாங்க. இத்தனையும் நடந்ததுக்கு அப்புறம் நான் ஏன் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் அடுத்த 7 நாளில் அவர் இல்லாமல் போகிறதுக்கான ஒரு காரணமாக அமையுது. இந்த மாதிரி நிறைய நிறைய படிமங்களை உள் வச்சிருக்க கதைன்னு நான் அந்த கிணறு கதையை சொல்வேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1995 அப்படி அது ஒரு கதை இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம நாடோடிகள் மாதிரியே ஒரு காதல் ஜோடியை வந்து பஸ் ஏற்றி விடுவாங்க, பஸ் ஏற்றி ட்ரெயின் ஏற்றி விடுவாங்க. அதில் ஒரு அண்ணன் வருவார். அந்த அண்ணனோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் ஏன் அவர் அப்படி ஆனார், அவர் அதுக்கான ஒரு பின்புலம் சொல்லப்படுது. எல்லாருக்குமே ஒரு பின்புலம் சொல்லப்படுது. அவர் ஏன்னா இவர் மனிதர்களை வந்து எழுத்துல கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு, அந்த உணர்வுகளை வார்த்தைகளாக கடத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதில் எக்கச்சக்க மனிதர்களும் முட்டி மோதுகிறார்கள். இவர் வாழ்க்கையில் சந்தித்த, கேட்ட, உணர்ந்த அத்தனை மனிதர்களுமே இந்த மொத்த நாவலிலும் உருப்பெற்று இருக்கிறார்கள். மொத்த சிறுகதைகளிலுமே உருப்பெற்று இருக்கிறார்கள். அத்தனை கதைகளிலும் அவர்கள் எழுந்து வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு கதை, ஒவ்வொரு கேரக்டருமே வந்து அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி அவ்வளோ அழகாக கொண்டிருக்காங்க. இந்த நடுவில் கதை சொல்லி வராமல் இருந்தால் அந்த வாசிப்பு அனுபவம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் நான் நினச்சேன். அத்தளவுக்கு எனக்கு எல்லா கதைகளுமே பிடிச்சிருந்தது. பாம்பு கதையும் அப்படிதான். ஒவ்வொரு குரல், அது சில அந்த அம்மன் நெசவுன்னு எம் கோபாலகிருஷ்ணன் அவங்க எழுதின ஒரு கதை. அது வந்து குலதெய்வம் பற்றின ஒரு கதை தான். குலதெய்வம் வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு ஊரில் இருக்க ஒவ்வொரு குரலை பற்றியுமே அந்த பேசிக்கிட்டே வரும். அந்த ஊரில் இருக்க எல்லாருடைய பார்வையும் அந்த நாவலில் எழுந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கூட ஒரு 2 வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஏக்நாத் அவங்க சாக்தா எழுதின ஒரு நாவல், அதுவுமே குலதெய்வத்தை வந்து ஊருக்கு கொண்டு வர்றதை பற்றினதான். இந்த மாதிரி கதைகள் வந்து தன்னுக்கு நெருங்கின கதைகள், நான் பார்த்த கதைகள், நான் வளர்ந்த கதைகள், என்னுடைய சூழலை நான் முன்வைக்கிறது அப்படிங்கிற கதைகளை நம்ம வரவேற்றுக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து இன்னும் நிறைய கதைகள் எழுத வாழ்த்துக்கள். நன்றி.
ஒளி சார் வந்து லிட்ரரி கிரிட்டிசிசம் பற்றி உங்களை பற்றி சொல்லும் போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆரம்பத்துலேருந்து முடிவு வரையும் ஒன்று விடாமல் அழகாக எல்லாத்தையும் பிரிஞ்சு பேஞ்சிட்டீங்க. எனக்கு ஒரு சின்ன, நான் கருப்பு பொட்டு வச்சுருக்கிறேன். ஸோ எனக்கும் இந்த கேள்விகள் பல பேர் கேட்டு, கல்யாணம் ஆச்சு கருப்பு பொட்டுலாம் வைக்கக்கூடாதும்பாங்க, திமிருக்குன்னு வைப்பேன்.